அமீரகத்தின் இன்றைய முக்கிய செய்திகள். ஆன்லைன் தரவுதளமான நம்போ நடத்திய கணக்கெடுப்பின்படி 2024ஆம் ஆண்டின் உலகின் பாதுகாப்பான நகரங்களின் பட்டியலில் அபுதாபி முதலிடத்தில் உள்ளது. மேலும் அஜ்மான், துபாய் மற்றும் ராசல் கைமா உள்ளிட்ட மற்ற 3 எமிரேட்டுகளும் உலகளவில் முதல் 6 இடங்களில் இடம்பெற்றுள்ளது. அமீரகத்தின் ஷார்ஜாவில் இந்தியர் ஒருவரை கடத்தி கொலை செய்து புதைத்த வழக்கில் பாகிஸ்தானை சேர்ந்த இருவர் அதிரடியாக கைது செய்யப்பட்டுள்ளார். அனில் துபாயில் உள்ள டி சிங் டிரேடிங்கில் PROவாக பணியாற்றி வருகிறார். கைது செய்யப்பட்ட பாகிஸ்தான் பிரஜை இந்த நிறுவனத்தில் பணியாற்றுபவர் என்றும் குடும்பத்தினார் அளித்த புகாரின் பேரில் குற்றவாளி கைது செய்யப்பட்டுள்ளார். அனில்குமார் வேலை நிமித்தமாக கண்டித்ததன் காரணமாக இந்த கொலை நடந்துள்ளதாக கூறப்படுகிறது. இந்த நிறுவனத்தில் அனில்குமார் 36 ஆண்டுகளாக ஊழியராக உள்ளார். விசாரணையில் அனில்குமாரின் கழுத்தை நெரித்து கொலை செய்து ஷார்ஜாவின் பாலைவனத்தில் புதைத்தது தெரிய வந்துள்ளது. ஜனவரி 12ஆம் தேதி போலீசார் சடலத்தை மீட்டுள்ளார்கள். இந்த சம்பவத்தில் பாகிஸ்தான் பிரஜை ஒருவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இந்த சம்பவத்தில் பாகிஸ்தான் பிரஜைகள் மூவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. சடலத்தை மறைப்பதற்காக எடுத்து செல்லப்பட்ட வாகனத்தின் சாரதி அமீரகத்திலிருந்து கடத்தி சென்ற பாகிஸ்தானியர் என தெரிய வந்துள்ளது. கொலைக்கு உதவிய மேலும் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக அதிகாரிகள் கூறியுள்ளார்கள். அமீரகத்தில் உள்ள நிறுவனங்களில் பன்முகத்தன்மை ஒதுக்கீட்டின் காரணமாக விசா நிறுத்தி வைக்கப்பட்டது. இது கடந்த வாரம் முதல் தொடர்ச்சியான பல கருத்துக்கள் மற்றும் பல தரவுகள் இல்லாத செய்திகளாக வெளிவந்த வண்ணம் இருந்தது. இந்த நிலையில் ஜனவரி 24 முதல் இந்தியா, பாகிஸ்தான் மற்றும் பங்களாதேஷ் ஆகிய நாடுகளுக்கு முன்பு எப்படி இருந்ததோ அதேபோல் செயல்படுவதாக டிஜிட்டல் சேவைகளின் வணிகர் மற்றும் அரசாங்க பரிவர்த்தனை மையத்தின் தலைமை மேற்பார்வையாளர்கள் ஆகியோர்கள் இதனை தற்போது தெரிவித்துள்ளார்கள். அமீரகத்தில் ஒரு நிறுவனத்தில் 80% மேல் ஒரே நாட்டை சேர்ந்த ஊழியர்கள் இருக்கக்கூடாது என்ற அடிப்படையில் நிராகரிக்கப்பட்ட விசா விண்ணப்பங்களை ஐக்கிய அரபு அமீரகம் மீண்டும் ஏற்க தொடங்கியுள்ளது. இந்தியா உள்ளிட்ட நாட்டவர்களிடமிருந்து விசா விண்ணப்பங்களை மீண்டும் ஏற்க தொடங்கியுள்ளதாக அந்த நிறுவனங்களும் தெரிவித்துள்ளது. விசா விண்ணப்ப நிராகரிப்புக்கான பதில் பணியாளர்களை பணியமர்த்தும் போது மக்கள் தொகை பன்முகத்தன்மை உறுதி செய்யப்பட வேண்டும் என்பதே செய்தியாகும். இது இந்த மாதம் 19ஆம் தேதி அமலுக்கு வந்த சட்டத்தின்படி ஒரு நிறுவனத்தில் ஒரே நாட்டிலிருந்து 80% மேல் பணியாளர்கள் இருக்கக்கூடாது என்றும் மற்ற நாடுகளிலிருந்து 20% பேர் பணியமர்த்தப்பட வேண்டும் என்பதுதான் நிபந்தனை.
மேலும் புதிதாக பணியமர்த்தப்படும் 5 பேரில் ஒருவர் 20% இருக்கும் நபராக இருக்க வேண்டும் என்பது நிபந்தனையாக இருந்தது. ஆனால் தற்போது இந்த கட்டுப்பாடு நிறுத்தி வைக்கப்பட்டு அனைவருக்கும் விசா வழங்கப்பட்டு வருகிறது. இதனால் இந்தியர்கள் பலரும் பெரும் மகிழ்ச்சியடைந்துள்ளார்கள். அமீரகத்தின் ஷார்ஜாவின் அடுக்குமாடி குடியிருப்பில் ஏற்பட்ட தீ விபத்தில் 2 பேர் உயிரிழந்துள்ளார்கள். அமீரகத்தின் முவைலாவில் உள்ள அடுக்குமாடி கட்டிடத்தில் இந்த சம்பவம் நிகழ்ந்ததாகவும், இந்த விபத்தில் பாகிஸ்தானை சேர்ந்த ஒருவரும் அவரது 11 வயது மகளும் உயிரிழந்துள்ளார்கள். தீயால் ஏற்பட்ட புகை மூட்டத்தால் அவர்கள் உயிரிழந்ததாக அதிகாரிகளும் தெரிவித்துள்ளார்கள். இந்த சம்பவத்தில் பாகிஸ்தானை சேர்ந்த ஒருவரின் மனைவி மற்றும் 2 குழந்தைகள் படுகாயமடைந்ததாகவும், ஒரு தாய், 9 வயதுடைய மகள் மற்றும் 5 வயதுடைய மகன் ஆகியோர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்கள். அவரது மனைவி ஆபத்தான நிலையில் அல் காசிமி மருத்துவமனையின் ICU பிரிவில் இருப்பதாக கூறப்படுகிறது. நேற்று அதிகாலை 2 மணியளவில் இந்த தீ விபத்து ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. சில நிமிடங்களில் சிவில் பாதுகாப்பு படையினர் மீட்பு பணியை தொடங்கியதாகவும், ஷார்ஜாவின் குடிமை தற்காப்பு அதிகாரிகள் கட்டிடத்தின் 3வது மாடியில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பில் தீ விபத்து ஏற்பட்டு புகை மண்டலமாக காட்சியளித்ததை அடுத்து கட்டிடத்திலிருந்த மற்ற குடியிருப்பாளர்களை உடனடியாக மீட்டுள்ளார்கள். உடனடியாக தேசிய ஆம்புலன்ஸ் குழுவினரும் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்துள்ளார்கள். மேலும் தீ விபத்துக்கான காரணம் குறித்து விசாரணை நடத்தப்பட்டு வருவதாகவும், மேலும் தடயவியல் துறையினர் குடியிருப்பு பகுதிகளில் சோதனைகளையும் நடத்தியுள்ளார்கள். 2 நிமிடங்களில் தீ கட்டுக்குள் கொண்டுவரப்பட்டதாக சிவில் பாதுகாப்பு அதிகாரிகள் தெரிவித்துள்ளார்கள். அந்த கட்டிடம் முழுவதுமாக போலீசாரால் சீல் வைக்கப்பட்டு மூடப்பட்டதாக கூறப்படுகிறது. மேலும் ஷார்ஜாவின் சமூக சேவைகள் துறையானது குழந்தைகள் மற்றும் குடும்ப பாதுகாப்பு மையத்தின் பிரதிநிதியும் சம்பவ இடத்திற்கு வந்து குழந்தைகளை பராமரிக்க நடவடிக்கைகளை எடுத்துள்ளார்கள். அபுதாபி காவல்துறையானது இன்ஜின்கள் இயங்கும் நிலையில் கார்களை கவனிக்காமல் விட்டு செல்வதால் ஏற்படும் ஆபத்துகள் குறித்து ஓட்டுநர்களுக்கு எச்சரிக்கைகளை விடுத்துள்ளது. மேலும் இதற்கு 500 திராம்ஸ் அபராதம் விதிக்கப்படலாம் என்றும் கூறியுள்ளது. சில குடியிருப்பாளர்கள் கார் இன்ஜினை ஆன் செய்துவிட்டு கன்வீனியன்ஸ் ஸ்டோர்களில் ஷாப்பிங் செய்தால், ATMகளை பயன்படுத்துதல் அல்லது பிரார்த்தனைகளை செய்தல் போன்ற வேலைகளை செய்ய வெளியே ஓடுவதால் சில அபாயம் மற்றும் அபராதங்களை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும் என அதிகாரிகள் எச்சரித்துள்ளார்கள். இத்தகைய நடைமுறைகளுடன் தொடர்புடைய கார் திருட்டுகள் அதிகரிக்கும் அபாயத்தையும் அதிகாரிகள் சுட்டிக்காட்டியுள்ளார்கள். பொதுவாக கோடை காலத்தில் கார்களுக்குள் அதிக வெப்பம் இருப்பதால் மூச்சு திணறலுக்கு வழிவகுக்கும் மற்றும் சில சமயங்களில் குழந்தைகளின் உயிருக்கு ஆபத்து விளைவிக்கும் என கூறப்படுகிறது.
எனவே தனிநபர்கள் குழந்தைகளை, குறிப்பாக கை குழந்தைகள் ஓடும் வாகனங்களுக்குள் விட்டு செல்வதை தவிர்க்குமாறு காவல்துறையானது வலியுறுத்தியுள்ளது. மேலும் ஜனவரி 18 அன்று வெளியிட்டுள்ள ஒரு அறிக்கையில் பார்க்கிங்கில் தடை செய்யப்பட்ட இடங்களில் வாகனங்களை நிறுத்துவதை தவிர்க்க வேண்டும் என்றும், சாலைகளில் அதை நிறுத்த வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டால் இயக்கத்தின் பாதுகாப்பை உறுதி செய்ய தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் எடுக்க வேண்டும் என கூறியுள்ளது. அத்துடன் வாகனத்தின் இன்ஜின் இயங்கும் நிலையில் விட்டுவிடக் கூடாது என்றும், காரின் ஓட்டுநர் இல்லாத நேரத்தில் அதை நகராமல் இருப்பதை உறுதி செய்ய வேண்டும் என அந்த அறிக்கையில் கூறியுள்ளது. எமிரேட்ஸ் ஏர்லைன்ஸ் அதன் விமான டிக்கெட்களை முன்பதிவு செய்யும் பயணிகளுக்கு அமீரகத்தில் உள்ள முக்கிய இடங்களுக்கான இலவச பாஸ்களை வழங்குவதாக அறிவித்துள்ளது. அந்த வகையில் மார்ச் 31, 2024க்கு முன்பு எமிரேட்ஸ் விமானத்தில் துபாய்க்கு பயணிக்கும் பயணிகள் Museum of the Future and Atlantic அவெஞ்சர்ஸ்க்கு இலவச நுழைவை அனுபவிக்கலாம் என கூறியுள்ளது. மேலும் துபாயில் 8 மணி நேரம் அல்லது அதற்கு மேல் தங்கும் எமிரேட்ஸ் விமானத்தில் முன்பதிவு செய்யும் பயணிகளுக்கு இலவச நுழைவு டிக்கெட்கள் கிடைக்கும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. எனவே எமிரேட்ஸ் பயணிகள் இப்போது இலவச பாஸ்கள் மூலம் 50 ஆண்டுகளுக்கு பிறகு உலகம் எப்படி இருக்கும் என்பதை காட்சிப்படுத்தும் Museum of the Future and Atlantic அட்வென்ச்சரில் ஸ்லைடுகளிலும் சவாரிகளிலும் நேரத்தை செலவிடலாம். பார்வையாளர்கள் பிப்ரவரி 1ஆம் தேதிக்குள் துபாய்க்கு எமிரேட்ஸ் விமானத்தின் விமானங்களை முன்பதிவு செய்யும் போது அல்லது துபாயில் 8 மணி நேரம் வரை அல்லது அதற்கு மேற்பட்ட நேரத்திற்கு ஸ்டாப் ஓவர் செல்வதற்கான விமான டிக்கெட்களை முன்பதிவு செய்யும் போது இந்த சலுகையை பெறலாம் என கூறப்பட்டுள்ளது. மேலும் மார்ச் 31, 2024 வரை பயணம் செய்யும் டிக்கெட்களை இதற்கு பயன்படுத்தலாம் என கூறப்பட்டுள்ளது. முக்கியமாக இந்த சலுகையை பெற விரும்புபவர்கள் இரு வழி பயணங்களுக்கான விமான டிக்கெட்களை வாங்க வேண்டும் என்றும், ஒரு வழி விமான டிக்கெட்கள் இந்த சலுகைக்கு தகுதி பெறாது என்று கூறியுள்ளது. மேலும் Emirates.comஇல் உங்கள் டிக்கெட்களை முன்பதிவு செய்து EKDXP24 குறியீட்டை பயன்படுத்தி இந்த சலுகையை பெறலாம் என கூறியுள்ளது. அத்துடன் travel agency, Emirates call centre அல்லது டிக்கெட் அலுவலகம் மூலம் முன்பதிவு செய்தால் நீங்கள் பயணம் செய்வதற்கு குறைந்தபட்சம் 96 மணி நேரத்திற்கு முன்பு பயணிகளின் பெயர், உங்களின் முகவரி, துபாய் வரும் தேதி, உங்களுடைய தொலைத்தொடர்பு தொலைபேசி எண் மற்றும் குறியீடுகளை பெற உங்கள் மின்னஞ்சல் முகவரி ஆகியவற்றை சரியாக அளிக்க வேண்டும் என எமிரேட்ஸ் விமான நிறுவனம் கூறியுள்ளது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.